மீனாட்சி அன்னை அங்க போன பொழுது கைலாசத்துல பரஞ்சோதி முனிவர் எழுதி வச்சிருக்காரு. நம்பாட்டி படிச்சு பாருங்க, இடதுக்கு பக்கம் இருக்கு அந்த மூளை மட்டும் உள்ள நூல்லையே. அப்ப சிவபெருமான் சொல்றார், என்று தொட்டினி விஜயம் தொடங்கினை அன்று தொட்டு யாம் உன்னுடன் வந்தோம். என்னையா இது எதன் புரியுதா? நீ என்னைக்கு அங்கிருந்து மதுரையிலேருந்து கிளம்பினியோ அன்னிலேருந்து உன் கூட நான் வருகின்றேன். ஆனா இது மற்றவங்களுக்கு தெரியாது. இதை கொண்டு போய் அங்க அடிச்சார் பாருங்கோ. சொக்கேசன் துணையோடு ஒரு காலம் போனாள், மாலை கண்டாள், கல்யாணம் ஆயிடுத்து, கோயில் கொண்டாள். மீனாட்சி அம்மன் கோவில் அங்க வந்து எழுந்துருளியாக்கி விட்டது. மீனாட்சினால இதானே ஞாபகம் வருது. அடுத்தது மாணிக்க மூக்குத்தி ஒளி வீச நின்றாள். அடுத்தது இந்த கண்ணதாசன் தான் கையை வச்சோம்னா அது பாட்டில் வேர்க்கடலை செடியை பிடிங்கினா ஒன்று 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 வரா மாதிரி தென்றல் தொட்டு ஆட கண் சங்கத்தமிழ் பாட தன் மக்கள் வெள்ளம் சூழ காவல் கொண்டாள். ஆண்டாளுக்கு இப்படி சொல்லலை சொல்லலை இங்க ஏன் அப்படி சொல்லணும்? இந்த மீனாட்சிக்கும் சொக்கநாதருக்கும் சோமசுந்தர பெருமாள்ங்கிறோமே, இவ ரெண்டு பேருக்கும் உக்ரகுமாரங்கிற பேர்ல முருகப்பெருமான் வந்து அவதாரம் செய்ததாக முன்னால சொன்ன அவ்வளவு நூலு சொல்றது. இப்ப தெரியறதா? தென்றல் தொட்டு ஆட கண் சங்க தமிழ் பாட தன் மக்கள் வெள்ளம் சூழ காவல் கொண்டாள். இப்ப மீனாட்சி கல்யாணமும் சொல்லி முடிச்சாச்சு. இப்ப உடனே வழக்கப்படிதான் சீதாதேவிட்ட பெறாரு. மாலை சூடி வாழ்ந்த வேளை வனவாசம் போனாலும் பிரியாத சீதை ராமநாமம் தந்து ராகம் லவனாக குசனாக உருவான கீதம் மாமன் என்று சொல்ல ஓர் அண்ணன் இல்லை அங்கு, அந்த அண்ணன் உண்டு இங்கே அள்ளி வழங்க. இந்த மூணு ஏன் ஆண்டாள் கல்யாணம் முதல்ல, ஏன் மீனாட்சி கல்யாணம் ரெண்டாவது சொல்லிட்டு ஏன் இந்த லவன் குஜன் கதை சீதாராமர் இதுதான் ஆண்டாள் கல்யாணம். அதாவது அண்ணங்காரன் கேட்கறாங்க, எவ்வளவு நுணுக்கையா எவ்வளவு நுணுக்கையா தங்கச்சி, நீ புகுந்த வீட்டோட நீ போற மாதிரி மாப்பிள்ளை பார்க்கட்டுமா அல்லது வீட்டோட மாப்பிள்ளை பார்க்கட்டுமா, அது சொல்லு நீ அப்படின்னு. அதான் முதல்ல புகுந்த வீட்டில் பெண் போய் இருந்தது வாழ்ந்தது ஆண்டாள் கல்யாணம். ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து ஸ்ரீரங்கத்துக்கு வந்துட்டா, வந்து வந்தாச்சு. ஆனா மீனாட்சி இவ மீனாட்சி கல்யாணத்துக்கு போல வந்த சிவபெருமான் இங்க மதுரையிலேயே உக்காந்துட்டாரு. தெரியறதா? அதாவது வீட்டோட மாப்பிள்ளை. அதனால்தான் ஆண்டாள் கல்யாணம் சொல்லி உடனே மீனாட்சி கல்யாணத்தையும் சொன்னார், நான் எப்படி மாப்பிள்ளை பார்க்கட்டும்னு. அதுக்கப்புறம் சீதாராமர்களை சொல்லி லவன் குச்சனை சொல்லி அதுல ஒரு அபூர்வமான அப்படி வச்சாரு பாருங்க, தங்க குடத்துக்கு பொட்டு வச்ச மாதிரி. தங்கச்சி சொல்றேன் தப்பா நினைச்சுக்காதம்மா, என்ன நீ புகுந்த வீட்டிற்கு போனாலும் சரி, வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கும்படியான ஒரு வாழ்க்கை கிடைச்சாலும் சரி, அந்த சீதாராமர்கள் மாதிரி இருக்கணும் தாயி. ஆ மாலை சூடி வாழ்ந்த வேளை வனவாசம் போனாலும் பிரியாத சீதை. ராமாயணங்களே நூத்தி இருபது ராமாயணங்களுக்கு மேல இருக்கு. ஆனா ஒரு ராமாயணத்திலையும் சீதாதேவி என்ன இல்லை, என் தந்தை என்னை வனவாசம் செய்ய சொல்லி இருக்கிறார், நீங்க எப்படியானு போய்க்கு உங்க அப்பா உங்க பிள்ளை எனக்கு தெரியாது, போற பக்கத்துல என்னை கொண்டு போய் எங்க அப்பா ஜனகர் அரண்மனையில விட்டுருங்க, வரும்போது பிக்கப் பண்ணிக்கங்க. சொல்லலையே ஐயா. ராமாயணங்களுக்குள் வேறுபாடுகள் இருந்தாலும் கூட இப்படி சொன்னதாக எந்த ஒரு ராமாயணத்திலையும் இல்லையே. இப்ப தெரியுதா கண்ணதாசன் இதை கொண்டு போய் அங்க ஏன் போட்டாருன்னு? மாலை சூடி வாழ்ந்த வேளை வனவாசம் போனாலும் பிரியாத சீதை ராமநாமம் தந்த ராகம் லவனாக குசனாக உருவான கீதம். அம்மா அது வீட்டோட மா புக்காத்துக்கு, அதாவது புகுந்த வீட்டிற்கு போனாலும் சரி, வீட்டோட மாப்பிள்ளையா இருக்க முடியாத வாழ்க்கையா இருந்தாலும் சரி, அப்படி ஒத்துமையா இருக்கணும். சீதாராமர்கள் மாதிரி லவன் கூச்சன்னு அந்த குழந்தைகளோட இருக்கணும். இதுல அடுத்த வரிதான் தங்க குடத்துக்கு பொட்டு கண்ணதாசன் மட்டுமே செய்ய முடியும். மாமன் என்று சொல்ல ஓர் அண்ணன் இல்லை அங்கு எங்கு அந்த அங்குங்கிறத A plus B whole square என்னெல்லாமோ போடுறாளே அந்த மாதிரி மாமன் என்று சொல்ல ஓர் அண்ணன் இல்லை அங்கு. முதல்ல சொன்னார் இல்லையா ஆண்டாள் கல்யாணம், அங்கு ஓர் அண்ணன் இல்லை மாமன் என்று சொல்ல ஒப்பந்தம். உம் ரெண்டாவது வாங்கோ மீனாட்சி கல்யாணம், மாமன் என்று சொல்ல ஓர் அண்ணன் இல்லை அங்கு. மீனாட்சி அங்கிருந்து தன்னந்தனியாக யாக அக்னியிலிருந்து அவதரித்தவள், கூட எந்த விதமான அண்ணனும் கிடையாது அங்க. இப்ப தெரியுதா? எல்லாத்துக்கும் மேல இங்க சீதாதேவி கதையும் சொல்லி முடிச்சுட்டாரு. இந்த சீதாதேவிக்கும் அண்ணன் கிடையாது. அதனால்தான் மாமன் என்று சொல்ல ஓர் அண்ணன் இல்லை அங்கு, அந்த அண்ணன் உண்டு இங்கே அள்ளி வழங்க என்று பாடலை நிறைவு செய்தார். கண்ணதாசனுக்கு அருளையும் அரும் தமிழையும் வழங்கிய அந்த பரும் பரம்பொருள் நமக்கும் வழங்கும், சந்தேகமே படாதீங்க. அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று